என்னங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் காந்தி புக் எடுத்து படிக்கிறீங்க?
ஆமாம், நண்பர் வாங்கிட்டு போயிருந்தார், எனக்கு கொண்டாந்து கொடுத்தாரு. மகாத்மா காந்தியை படிக்கும்போது இன்றைக்கி பாராளுமன்றத்தில் நடந்த செய்தி வந்து எனக்கு வந்தது உடனே. இன்றைக்கி சபாநாயகர் தேர்தல் நடந்து முடிஞ்சோடனே அவருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவர் பேசிகிட்டு இருக்கும்போது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பி தொல் திருமாவளவன் பேசுகிறாரு. அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு செஞ்சுட்டு இங்கே நாடாளுமன்ற வளாகத்தில் இதுக்கு முன்னாடி விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி, சமூக விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா ஜோதிபா பூலே, அரசியல் சாசனத்தை நமக்கு வழங்கிய அண்ணல் அம்பேத்கர், இவர்கள் சிலையெல்லாம் பாராளுமன்ற வளாகத்தில் மக்கள் பார்வைப்படும்படியாக இருந்தால் எல்லாம் போய் ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்குவாங்களாம். ஆனால் அந்த சிலைகள் 3 பேரோட சிலைகளும் தூக்கி மறைவாக வச்சுருக்கிறதா அவர் சொல்ல வந்தார். அதை மீண்டும் அதை இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தார்மா. இது சொல்ல வர முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒளி வாங்கியே நிறுத்திட்டாங்க. இது என்ன ஜனநாயக நாடா?